சாமா.
உதப்பட போறேன்.
ஓ
எஜமான் சொல்றா.
ஆ எஜமா.
டேய், நம்ம எங்க வந்துக்கிறோம்?
ஓ என்னதா நாகலோகம்.
நாகலோகம் பிடிக்குது
பாரு, பாம்புலாம் பார்த்துங்குது.
பாம்பா?
ஐயோ ஐயோ.
டேய், என்ன சொல்றீங்க?
ஓ இப்ப என்ன?
டேய், இந்த நாகலோகத்தில் தானே இருக்கணும் அந்த அரவான்.
ஓ இருக்கணும்.
அவன் முகத்தை கூட பார்த்தது இல்லடா. டேய், அவன் எப்படி இருப்பான் ஒன்றும் தெரியாது.
ஐயோ பார்த்தது இல்லை அந்த முகத்தை. எப்படி இருப்பான் தெரியலையே.
டேய், உனக்கு ஒரு வேலை, இந்த இடத்துல அரவான் எங்க இருக்கிறான்னு பாரு.
ஓ என்ன வேலை? ஆ ஆ
என்ன எப்பவுமே முக்கூடத்தோடு தான் இருப்பானோ.
ஆமா.
போய் பக்கமா உள்ள போய் பாரு.
ஆ
அந்த அரவான் இருந்தான்னு வச்சுக்கோ, அவனுக்கு நான் என்ன வருது சொல்லு.
ஆ என்ன வருவேன்? என்ன வருவேன்?
நீ சொல்றப்பா
நீயே சொல்ற, என்ன அர்த்தம் இது? ஆ தெரியல எனக்கு, சொல்லு.
தெரியாதா? அவனுக்கு நானு பெரிய பிதா.
ஆ பெரியப்பா, பெரிய பிதா. ஆ பெரியப்பா.
பெரியப்பான்னு சொல்லுவாங்க. உங்க பெரியப்பா அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியோதன மகாராஜா உன்னை பார்க்க வந்துக்கிறாருவோ அப்படின்னு
ஆ ஆ ஐயோ சொல்லுவா. நான் போவா போட்டா?
போடா.
ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா, மகாராஜா, உள்ள போன ஒரே பாம்பு கூட்டமாகுது.
ஏய், என்னடா உள்ள போனா என்ன பாம்பா?
ஆமா.
ஐயோ,
ஐயோ ஓ
ஏய் டேய், ஏன்னா பக்குமா என் காரியம் ஆகணும்டா.
பாம்பு பாம்புக்குது உள்ள.
டேய் இருக்கட்டும்டா.
அந்த பாம்பு கூட இருக்கிறார் பொழுது.
டேய் பக்குமா போய் சொல்றாப்பா, நீ செத்தா கூட சாவுடா,
ஐயோ கச்சி போடுமே பாம்பு. அதான் நான் சட்டா கூட சாவுடா, நீ நல்லா இரு.
போடா,
போற இருறா, போற மகாராஜா.
வெட்டி போவேன் போ.
போட்டா? ஐயோ மகாராஜா, கிட்ட போயிட்டு மகாராஜா, ஒரு பாம்பு வாய் திறந்து கடிக்கு வந்து மகாராஜா.
என்னடா ஏன் கடி வந்து போது உனக்கு? ஏன்டா என் வயிற்று கொட்டிக்கிறே?
ஐயோ கச்சிரு போதியா?
உள்ள போகாதமே ஏன்டா அப்படி சொல்ற? போடா போடா.
போட்டா?
ஐயா,
ஐயா
காவல்காரா
என்னடா
மகாராஜா, உங்களை காணும் பொருட்டாக அஸ்தினாபுரத்திலிருந்து உங்க பெரிய தந்தை வந்திருக்கிறார். துரை துரியோதன மகாராஜா.
யாரது?
உங்க பெரிய தந்தை
பெரியப்பாவா?
பெரியப்பா வந்திருக்கார்.
பெரிய தந்தை பெரியப்பான்னு சொல்லலாம்.
ஆமா,
என் தந்தைக்கெல்லாம் மூத்தவரோ?
மூத்தவர்.
இதுவரையிலும் என் தந்தை முகத்தையே பார்த்ததல்ல நான்.
ஆமாங்க ஐயா,
நான் இருப்பது நாகலோகம், அவர் இருப்பது பூலோகம்.
நாகலோகம், பூலோகம்.
அங்கிருந்து
நாகலோகம் வந்திருக்கிறாரு உங்களை பார்க்கணுன்ட்டு.
எப்படியா வருபவரை
ஆமா ஐயா, இருப்பார் விசாரிப்பதுங்க.
சீக்கிரம் சென்று உயர்ந்த ஆசனம் கொடு, பின்பால் வருகிறேன்.
அப்படியாகட்டும் மகாராஜா.
என்னடா?
சொல்லிட்டுங்க ஐயா, உங்களை வர சொன்னாருங்க.
டேய், என்னவா சொன்னாரா?
ஓ ஆ, என்னாச்சா?
பிச்சு போடுவானா? வயதிலே முதல்ல மூத்தவன்டா, பெரியப்பாடா.
ஐயோ,
என்ன சொன்னா தெளிவா கேட்கலையா?
கேட்கலையா?
ஏன்டா என் வயிற்று குடிக்கிற?
என்ன
போடா, போய் சொல்றேன்.
எங்கே
வராரு வராரு. ஐயோ,
என்னடா பூமி அதிர்ச்சியா?
இவர்தானோ
இவர்தான் பெரிய தந்தை.
பெரியப்பா?
குழந்தை
பெரியப்பா, பெரியப்பா,
ஐயோ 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 மகாராஜா, என்ன மொத்தமே அதிர்து.
மெதுவாடா, டேய் மெதுவாடா.
ஐயோ ஓ
ஏண்டா பெரியப்பா வந்துக்கிறனே ஒரு அன்பா பாசமா கூடாதா? ஏண்டா
பெரியப்பா, எப்பப்பா வந்த? பாப்பா பால் சாப்பிடுப்பா. அப்படின்னு. பெரியப்பா அதிர்து.
நான் ரெண்டாம் கட்டான ஆச்சு.
ஐயோ ஐயோ
குழந்தை
தந்தையே,
குழந்தை
தந்தை பாதம் போற்றினேன், தான் பணிந்தேன்.
நானும் ஒரு மரம் முறைக்கிறான்.
தந்தை பாதம், தந்தை பாதம், தந்தை பாதம் போற்றினேன், தான் பணிந்தேன். மாதுகணினாக மகனை ஏதினிக உன்னி புறவே, மாதுநாக தம்பி மகனை ஏதினிக உன்னி புறவே. பெரியப்பா,
குழந்தை
அரவான் அடிபணிகிறேன்.
நல்லாரா குழந்தை நல்லாரா.
வா வா வா,
எங்கப்பா என்னடா அது வாழ போகும்போதே பயமாகுதா?
அமரு
உட்காரவா?
வாயா.
பா குண்டு
உண்டா?
உட்காரு.
இருடா வரேன்.
பாம்பு கடிச்சிட்டு போகுது. வா.
டேய் உள்ள வப்பு
வாங்க உள்ள அமரு.
உக்காரு உக்காரு, குஞ்சு தொடிய உக்காரு, பாம்பு என்ன கச்சிட போகுது, உக்காரு.
உக்காடுறா இருடா. டேய் உக்காட்டா.
இவ்வளவு நாளா என் தந்தை முகத்தை பார்க்கல.
ஆமா, ஆனால்
ஆனா இன்று எங்க பெரியப்பா பார்த்தா இவர் போலதான் எங்க அப்பாவும் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பார்த்தால் ஐயோ இவரை போலையா அப்படியா இருப்பாரு?
அப்படிதான் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம்.
ஓ, ஒரு சந்தேகம்.
ஏய், நீ என்ன பார்த்தது இல்லையா?
பெரியப்பா இல்லையப்பா, எங்க அப்பாவே நான் பார்க்கலன்னா.
நானும் உன்னை பார்த்து, ஏன்னா உன்னையும் நான் பார்த்தது இல்ல. உன்னை பார்த்தா எனக்கு வேற உடம்பு தட தடன்னு போகுது.
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன சந்தேகம்?
ஏன்
எங்க அப்பா கூட பிறந்தவரா இல்ல பங்காளி உறவுல வந்தவரா?
பிறந்தவரா வந்தவரா?
எனக்கு ஒண்ணுமே புரியல. எந்த பிள்ளை பெரியப்பா
ஏன் இதுவும் தெரியாதா உனக்கு?
தெரியாத.
பங்காளிப்பா, உன்னுடைய தந்தை என்னுடைய தந்தை நாங்களாம் அண்ணன் தம்பிங்க,
நாங்களாம்
ஓஹோ, அப்படிங்களா?
சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை.
நாங்களாம் அண்ணன் தம்பிகள்.
சரி அப்பா, உன் மடி மேல உட்காரலான்னு ஒரு ஆசை.
வாங்க. ஏய், ஏன் மணிமாலியா? இது என்னடா பாக்கியம் எனக்கு.
பெரிய பான மகாராஜா, எவ்வளவு ஆசை பாத்தியா?
ஐயோ ஐயோ, ஏய்
டேய், உலகத்திலே கூறுவார்கள், மாடு வீடு இருப்பதில் இன்பமில்லை, ஒரு குழந்தை மழலை சொல் கேட்பது, அக்குழந்தை மார்பு மீது மிதிப்பது இன்பம் என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார்.
தந்தையே பார்க்கலையா? என்ன ஒன்று இல்லை. கேட்பது, மிதிப்பது கூறியிருக்கிறார்.
என் வாழ்க்கையில எங்க அப்பா முகத்தை பார்த்ததில்லை, எங்க அப்பா மடி மேல அமர்ந்தது இல்லை.
ஆமாங்க ஐயா. இல்லை.
தந்தை சொல் இல்லை அப்படி சொல்லுவாங்க.
மந்திரம் இல்லை. ஆமா.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
இல்லை இல்லை.
ஏய் குழந்தை வாடா, குழந்தை
எங்க
பாரு
உட்கார்த்தா வந்து உட்கார்த்தா நான் வர்றேன் வர்றேன்.
செல்லம் வாடா வாடா வாடா. ஐயோ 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 ஐயோ
மகாராஜா, எந்த வீட்டு நாய் பீ துண்ண போச்சு.
ஏம்பா மடி மேல அமர்ந்தா ஏம்பா என்ன தள்ளிட்ட?
அதானே
ஏடாப்பா குழந்தை, குழந்தையாச்சு ஆச்சியா மடியில உக்காரணும் பார்த்தா நீ உக்காந்தியோ இல்லையோ என் தொடை எலும்புலாம் அப்படியே முடிஞ்சு போச்சுடா குழந்தை.
அப்ப நீ பாசத்தோடு இந்த பிள்ளை பார்க்க வரல.
டேய் ஏன்டா அப்படி சொல்ற குழந்தை?
குழந்தை எந்த ஒரு குற்றம் செய்தாலும் அதை வந்து மன்னிக்கக்கூடியது பரியோர் தந்தையுடைய கடமை.
உண்மைதான்டா.
நான் அமர்ந்ததுக்கே உன்னால தாழ முடியலன்னா,
நான் ராஜா வாச்சாடா.
ஓஹோ,
நான் நொண்டிக்கிட்டு போனா யாருன்னா மதிப்பாங்களாடா என்ன?
அப்ப ராஜாவுக்குள்ள பாசம் இருக்காது என்ன?
ஏய் பணக்காரன்டா, உங்களை மாதிரியாடா நானு.
இப்போ எங்களை மாதிரி நாங்கள் என்ன பிச்சைக்காரனா, இவன் என்ன பணக்காரன்னு சொல்றாரு?
இல்ல எங்களை என்ன பண்ணி பிச்சை எடுக்கிற நீ?
டேய் நம்மளோட வைத்தது கிடையாது.
சாரி, உட்கார்.
உட்காட்டா
ம்.
என்னப்பா குழந்தை?
அப்போ
சரி, நீ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
எனக்கு என்னப்பா இந்த நாகலோகத்துல நாகேந்திரன் என்னுடைய பாட்டானார், என்னுடைய தாயார் நாகக்கண்ணி, என் கூட்டங்கள் பாம்பு கூட்டம்.
உன் தாயார் உன் எங்க
அருமையா விளையாடுகிறேன் நான் பாம்புகளோடு.
எங்க? ஐயோ எம்மா டேய் ஏனாவா என்னடா பாம்பு தோல் மேல போட்டு வச்சுக்கிறே, கட்சி கிச்சு பறக்கி போகுதுடா.
எல்லாம் விஷமுள்ள பாம்பு இல்ல, பாசமுள்ள பாம்பு.
ஏண்டா என்ன பாம்புல விஷயம் இல்லாத பாம்பு இருக்குதுன்னா?
ஓ ஐயோ, யாரா கச்சிட்டு போகுது, கடிக்காத கூட.
சரி ஏண்டா அந்த பாம்பை தான் பயண்டா கொஞ்சம் அப்புறம் விட்டுவானே டேய், அதை அப்புறம் விட்றா டேய்.
இல்ல மகாராஜா, பாம்புனா படையே நடங்குன்னுவாங்க.
அது எனக்கு பயமா இருக்குடா எப்பா, நான் வரமாட்டேன் எப்பா.
ஆனா இவர் பாத்தியா கையில பிடிச்சிங்கிறாரு.
ஐயோ நீ அது வச்சிருந்துன்னு வச்சு நான் வரமாட்டேன் கிட்டம்.
ஒண்ணு பண்ணாது வாப்பா.
இல்லப்பா வேணாம்பா, வேணாப்பா குழந்தா, பாம்பை பார்த்தா எனக்கு பயம்டா.
ஒண்ணும் பண்ணாதான் இவன் கிட்ட போ, ஒண்ணும் பண்ணாது பாம்பு.
ஏய் வேணாண்டா, எனக்கு பயம்டா.
சரி விடுகிறேன்.
ஐயோ.
வந்த.